பிரபஞ்சத்திற்கு நன்றி. உங்க லைஃப்ல கஷ்டம் மட்டும் தான் தொடர்ந்து நடக்குதா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நெறைய பேர் நெனைப்பாங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டம்? ஏன் இப்படி நடக்குதுன்னு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? கடவுள் ரொம்ப பலமா இருக்கிறவங்கள மட்டும் தான் ரொம்ப சோதிப்பாரு. கஷ்டம் வந்தா அது தண்டனை இல்லங்க. அது ஒரு பிரிப்பரேஷன். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கடவுள் குடுக்குற ஒரு பிரிப்பரேஷன். உங்க கண்ணீர்லாம் ஒரு நாள் சந்தோஷம் மறைஞ்சிருக்கும். உங்க கண்ணீர்ல ஒரு நாள் சந்தோஷம் மறைஞ்சிருக்கும். ஆனா, உங்க வழியில ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் காத்திருக்குங்க. வாழ்க்கையில யாருக்கு கடவுள் ஜாஸ்தி கஷ்டம் குடுக்குறாங்களோ, அதுக்கப்புறம் அவங்க லைஃப் கண்டிப்பா நல்லாருக்கும்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற கஷ்டங்களுக்கும், சோதனைகளுக்கும் நீங்க பெருசா ரியாக்ட் பண்ணாதீங்க. எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. ஒரு வாழ்க்கையில இப்ப நடக்கிற நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடந்தா, அத நம்ம சந்தோஷமா ஏத்துக்கிறோம் இல்லையா? அதே மாரி நம்மளுக்கு கடவுள் தர கஷ்டங்களையும், சோகங்களையும் நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கோங்க. உங்களுக்கு நடக்கிற இப்ப இருக்கிற பிரச்சனைகள், இந்த நடக்கிற பிரச்சனைகள் மூலமா நீங்க சந்திக்கிற அந்த சூழல்கள், இதன் மூலமா உங்க முற்பிறவி கர்மா கழியுதுன்னு நெனச்சுக்கோங்க. இப்ப நான் ஃபேஸ் பண்றேன் ஒரு பிரச்சனை, இதனால இப்ப என் வாழ்க்கையில இப்ப பிரச்சனை போய்க்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த பிரச்சனை மூலமா என் கர்மா கழியுது அப்படின்னு நெனச்சுக்கோங்க. கடவுள்கிட்ட சரணடைஞ்சிருங்க. பாரத்த தூக்கி உங்க தலையில வச்சுக்காதீங்க. அவர் உங்க இஷ்ட தெய்வத்தோட கால்ல இறக்கி வச்சுருங்க. என் செயலாவது ஏதென்றும் ஏதொன்றும் இல்லை, எல்லாம் நின் செயல் என்று உணரப் பெற்றேன். என் கட்சி ஏகம்பனே பட்டினத்தார் சொன்ன வரிகள் இது. அவர் வந்து ஒரு செய்யாத ஒரு குற்றத்திற்காக அந்த நாட்டு அரசர் என்ன பண்ணிட்டாரு, அவர தூக்குல போட போனாரு. திருட்டு பழி சுமத்தி. அப்ப கூட அந்த கஷ்டத்துலயும் அவரு ரியாக்ட் பண்ணல. என் செயலாவது ஏதென்றும் இல்லை, எல்லாம் நின் செயல் என்று உணரப்பற்றேன். என் கட்சி ஏகம்பனே, எல்லாம் உன்னோட செயல் தான். இதுல என்னோட செயல் எதுவுமே இல்லன்னு சொல்லி, அவர் வந்து கடவுள்கிட்ட மொத்தமா சரணடைஞ்சிட்டாரு. அப்ப அந்த தூக்கு கயிறு அந்த தூக்கு மேடையில தானா எரிஞ்சு போயிருச்சு. ஸோ இந்த மாரி இந்த பிரபஞ்சம் நீங்க எத ஜாஸ்தி வாய விட்டு இது பண்றீங்களோ, அததான் உங்களுக்கு திருப்பி தரும். எனக்கு மட்டும் தான் கஷ்டம், எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதுன்றத அப்படி புலம்பாம, நடக்கிறத மனப்பூர்வமா ஏத்துட்டு, கடவுள் காலடியில உங்களோட பிரச்சனைகள இறக்கி வைங்க. மத்தத அவர் பார்த்துப்பாரு.